ஹலோ வியூவர்ஸ், இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீனில் குவான் அண்ட் சோ ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணுவாங்க. குவான் ஜீவானோட பையன்றது தெரிஞ்சும் சோ அதை பற்றி எதுவும் கேட்காம ஜீவானை எதுக்காக ஆக்சிடென்ட் பண்ணாங்கன்றதையும் எப்படி ஆக்சிடென்ட் பண்ணாங்கன்றதையும் அதை குவானுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்லிட்டு இருப்பாங்க. நான் பண்ண ஆக்சிடென்ட்காக என்ன பனிஷ்மெண்ட் கிடைச்சாலும் அதை நான் ஓவர் கம் பண்ணி வந்துடுவேன். பட் இதுக்காக என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இதில் நடுவில் கொண்டு வரக்கூடாதுன்னு குவானுக்கு சோ இன்டைரக்டா சொல்லுவாங்க. இதை கேட்ட குவான், நீங்க ஆக்சிடென்ட் பண்ணவருக்கு ஒரு பையனோ ஒய்ஃபோ இருந்திருப்பாங்கல்ல, அதை பத்தி நீங்க திங்க் பண்ணலையான்னு சொல்லிட்டு இன்டைரக்டா ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு சோ அவங்க அம்மா அண்ட் ஆன்ட்டிக்காக பிசியோதெரபிஸ்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பாங்க. காங் அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்திருப்பாரு. சோ அவங்க அம்மாவோட வெயிட் பண்ணுவாங்க. சோ அவங்க ஆன்ட்டியை நல்லாவே welcome பண்ணுவாங்க. பிசியோதெரபி செஷன் முடிஞ்சதும் காங்கும் அவங்க அம்மாவும் சோவை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப காங் சொல்லுவாரு, சோ என் கூட இருக்கிறதுனால நான் லைஃப்ல ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன்னு. ரெஸ்டாரண்ட்ல சோ பேசினது நினைச்சு தாங்க முடியாம குவான் ஜிம்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பான். ஸோ அவன் பிரீத் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவான். கரெக்டாக அந்த டைம்க்கு அங்க வந்த சோஜின் குவானை ஸ்டாப் பண்ணிட்டு எதுக்காக நீ உன்னையே கஷ்டப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு குவான், என்னோட ஃபேமிலியை எந்த நிலைமைக்கு ஆளாக்குன சோவை என்னோட லைஃப்ல எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போயினாலும் ரிவெஞ்ச் பண்ணியே தீருவேன்னு சொல்லுவான். காங்கோட போட்டோவை எடுத்ததை பத்தி திங்க் பண்ணி பார்ப்பான் குவான். இங்க காங் அண்ட் சோ ஹாப்பியா ஹக் பண்றதை பாக்குற குவான் அந்த போட்டோவை வச்சு தான் அடுத்த பிளானை ஸ்டார்ட் பண்ண போறான். நெக்ஸ்ட் டே சோ ப்ரொஃபசர் கிம்மை பார்க்க போவாங்க. அங்க சோ ப்ரொஃபசர் கிம்கிட்ட கேட்பாங்க, எதுக்காக குவானோட ஐடென்டிட்டியை நீங்க எனக்கு போய் சொன்னீங்கன்னு. ப்ரொஃபசர் கிம் சொல்லுவாங்க, சோஜினோட ஆன்டி தான் நான். குவான் சோஜினோடைய ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவனோட லைஃப்ல ரொம்பவே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்துருக்கான். ஸோ அவனுக்காக தான் நான் அதை பண்ணேன்னு. இதை கேட்குற சோ, நீங்க ஃபயர் ஆக்சிடென்ட் ரெக்கார்ட்ல நேமே சேஞ்ச் பண்ணிருக்கீங்க, இது எவ்வளவு பெரிய கிரிமினல் அஃபென்ஸ்னு உங்களுக்கே தெரியும். நீங்க செய்யற வேலைக்கு எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அது நியாயமாகாதுன்னு. இதை கேட்குற ப்ரொஃபசர் சோட்ட அப்பாலஜி கேட்டுட்டு அந்த ஃபயர் ஆக்சிடென்டோடைய ஒரிஜினல் விக்டிம் ஹயாக் அப்படின்றதையும் சொல்லிட்டு ஹயாக்குடைய அட்ரஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த அட்ரஸை வாங்கிட்டு ஹயாக்கை போய் மீட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஜெயில்மேட்டான யான்காக அப்பாலஜி கேட்க வந்திருக்காங்கன்றது தெரிஞ்சோடனே ஹயாக் சோ மேல ரொம்பவே கோவப்படுவான். சோ ரொம்பவே பொறுமையா அவன் கோவப்பட்டு பேசுறது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால அவங்க லைஃப் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சுன்றதை எடுத்து சொல்லுவாங்க. இதை கேட்குற ஹயாக் கொஞ்சம் காம் டவுன் ஆவான். சோ ஹயாக்ட்ட அவங்க கார்டை கொடுத்துட்டு உனக்கு எப்ப எந்த ஹெல்ப் வேணாலும் நீ என்னை கான்டாக்ட் பண்ணலாம், உனக்காக நான் எப்பவுமே இருப்பேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புவாங்க. இங்கே குவான் ஆர்ட் கேலரிக்கு வந்திருப்பான். அந்த ஆர்ட் கேலரியை நடத்திட்டு இருக்கிறவங்க ஹிஜாவோட அம்மா தான். பொலிட்டீஷியன் கிம் ஜோன்காக தான் அந்த பெயிண்டிங்கை வாங்க வந்திருக்கேன்னு சொல்லுவான். ஹிஜா அம்மாவும் அந்த பெயிண்டிங்கை பேக் பண்ணிட்டு அதுக்குள்ள ஒரு பென்டிரைவ் வச்சு கொடுப்பாங்க. பெயிண்டிங்கை வாங்கிட்டு போன குவான் வெளியில சோஜின்ட்ட அந்த பெயிண்டிங்கை கொடுத்து உள்ள ஒரு பென்டிரைவ் இருக்கு, அந்த பென்டிரைவ்ல உள்ள டேட்டாவை காப்பி பண்ணிக்க சொல்லுவான். டேட்டாவை காப்பி பண்ணிட்டு சோஜின் பெயிண்டிங்கை நல்லா பேக் பண்ணிட்டு திரும்ப குவான்ட்ட கொடுத்துருவாங்க. ஸோ யான் போகணும்னு நினைச்ச மவுண்டன்ல உள்ள விஷ் ட்ரீக்கு முன்னாடி நின்று யான்கிட்ட பேசுறதா நினைச்சு உங்களுக்கு கொடுத்த ப்ராமிஸை நான் நிறைவேற்றிட்டேன், இனிமேல் நீங்க வருத்தப்பட தேவையில்லை, ஹயாக்கு நான் எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பேன்னு சொல்லுவாங்க.
போட்டோவை ஹேண்ட் ஓவர் பண்றதுக்காக குவான் கிம் ஜான் ஆஃபீஸ்க்கு வருவான். காங்கோட போட்டோவை கிம் ஜான்ட்ட கொடுத்து இந்த போட்டோவை நான் தான் எடுத்தேன்னு சொல்லுவான். அதை பார்க்குற கிம் ஜான்க்கு காங்கை ஒன் டே ஆஃபீஸ்ல மீட் பண்ணும்போது காங் கேட்டிருப்பாரு, அந்த போட்டோவை என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அனுப்பி என்னோட லைஃபை ஸ்பாயில் பண்ண பாக்குறியான்னு கேட்டது ஞாபகத்துல வரும். சோ ஃபேமிலி ரிவெஞ்ச் பண்ற பிளானை விட்டுட்டு உன்னோட லைஃப்ல மூவ் ஆன் பண்ணி போன குவான்ட்டு கிம் ஜான் சொல்றது கேட்ட குவான் இல்ல அது முடியாதுன்னு சொல்லிட்டு காங்க உங்க வழிக்கு கொண்டு வரதுக்கு என்னால முடியும்னு கிம் ஜான்க்கே ஆஃபர் கொடுத்துட்டு கிளம்புவான் குவான். டிடெக்டிவ் ஹேண்ட் ஆர்ட் கேலரியை பத்தி விசாரிக்க சொல்லியிருப்பாரு காங். ஹேண்ட் காங்ட்ட அந்த ஆர்ட் கேலரியில தான் கிம் ஜானுடைய இல்லீகல் மணி டிரான்சாக்ஷன் நடக்குதுன்றதை சொல்லிட்டு சோ அண்ட் குவான் ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ண போட்டோவை எடுத்து காமிப்பாரு. அதை பார்க்குற காங் வீட்டுக்கு வந்து சோ கிட்ட கேட்பாரு, எதுக்காக அந்த பாய் அடிக்கடி மீட் பண்றேன்னு. யான் டைரிக்காக தான் நான் அவனை அடிக்கடி மீட் பண்றேன்றதை மட்டும் சொல்லிட்டு ஜீவாங்கோட பையன் தான் குவான்னு சொல்ல மாட்டாங்க. காங் சோட்ட சொல்லுவாரு, நீ அந்த பையன்ட்ட கேர்ஃபுல்லா இருன்னு. காங் சோ லேப்டாப்ல உள்ள சர்ச் ஹிஸ்டரியை பார்க்கும்போது சோ இப்ப கூட அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் பத்தின டீடைல்ஸ் தான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்றது காங்க்கு தெரிய வரும். டேஹோ ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல்ல பொலிட்டிஷியன் கிம் ஜான் கேம்பெயின் பண்ணிட்டு இருப்பாரு. ஹாஸ்பிட்டலுக்கு சோ டேஹோவை மீட் பண்றதுக்காக வருவாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. அந்த டைம் குவான் ஒரு டாப் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் சடனா டிராப் அவுட் ஆயிட்டான்றதும் அவங்க அம்மா ட்ரீட்மெண்ட்டுக்கு கிம் ஜான் வெல்ஃபேர் ஃபவுண்டேஷன்ல இருந்து தான் ஃபண்ட் வந்துட்டு இருக்குன்றதும் தெரிய வரும். இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு கிளம்பும்போது கிம் ஜான் நடத்துற கேம்பெயின்ல உள்ள மக்கள் எல்லாருமே அவரை பிரைஸ் பண்ணி சப்போர்ட் பண்றதை பார்த்து ரொம்பவே கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல்ல டேஹோ சோஜின் பார்த்து வீக்கெண்ட்ல டேட் போலாமான்னு கேட்கும்போது அவங்களும் அதுக்கு ஓகே சொல்லுவாங்க. அங்க இவங்களை பார்க்குற டேஹோ அம்மா யார் அந்த பொண்ணுன்னு டேஹோட்ட கேட்கும்போது அவங்க ஒரு பேஷண்ட்டோட அட்டெண்டர்னு சொல்லுவாரு. நைட் டைம் சோ வீட்டுக்கு போகும்போது கிம் ஜான் ஹீஜா வீட்டுக்குள்ள போறதை கவனிப்பாங்க. கிம் ஜான் அண்ட் ஹீஜா அம்மா தான் ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க. ஹீஜா கூட கிம் ஜானோட பையன் தான். கிம் ஜான் ஹீஜா அம்மாட்ட நம்ம ரிலேஷன்ஷிப் வெளியே தெரிஞ்ச என்னுடைய பொலிட்டிக்கல் கேரியர் அஃபெக்ட் ஆகும், ஸோ நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் அப்ராட்ல போயிருங்கன்னு சொல்லுவாரு. ஆஃபீஸ்ல இருக்க காங் குவான் அண்ட் சோ பத்தி தான் திங்க் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த டைம் காங் அவர் பாஸ் கூப்பிட்டு நம்ம சேனல் டிஆர்பி ரொம்பவே லோவா இருக்கு, ஸோ நம்ம கிம் ஜானை வச்சு ஒரு இன்டர்வியூ நடத்தலாம்னு சொல்லுவாரு. இங்க குவான் வீட்டில் உட்காந்து அவங்க அப்பா அம்மாவோட இருந்த ஹாப்பி மொமெண்ட்ஸை ரீகால் பண்ணி பார்ப்பான். சின்ன வயசுல பர்த்டே செலிப்ரேட் பண்ணது, ஹை ஸ்கூல் கிராஜுவேஷன் அவார்டு வாங்கினது எல்லாத்தையும் திங்க் பண்ணி பார்த்துட்டு சோக்கு அகேன்ஸ்டா உள்ள பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போறான். நெக்ஸ்ட் டே காங் ஆஃபீஸ் போற டைம்ல ஒரு பர்சன் வந்து காங்கோட கார் டேஷ் கேமராவை கேட்கிறாரு. இந்த ஏரியால ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்திருக்கான்னு செக் பண்றதுக்காக. காங்க்கு அர்ஜென்ட் ஒர்க் இருக்கிறதுனால கேமரால உள்ள மெமரி கார்டை சோட்டை கொடுத்துட்டு போறாரு. அந்த பர்சன் அவரோட கான்டாக்ட் நம்பரை ஒரு போட்டோக்கு பின்னாடி எழுதி சோட்டை கொடுத்துட்டு ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளம்புவாரு. ஸோ அந்த மெமரி கார்டை லேப்டாப்ல போட்டு ப்ளே பண்ணி பார்ப்பாங்க. பட் அதுல எதுவும் சஸ்பீசியஸா இருக்காது. அந்த பர்சன் குவான் கூட வேலை பார்க்குறவர் தான். எங்க ஃபுட்டேஜ்ல காங், சோ, யூரி எல்லாரும் டின்னர் சாப்பிட்றது தான் ப்ளே ஆயிட்டு இருக்கும். அந்த டைம்ல யூரி கால் பண்ணிருப்பாங்க. என்னோட ஒர்க்ல ஒரு குட் நியூஸ் இருக்கு, உங்ககிட்ட சொல்லணும், நம்ம மீட் பண்ணலாம்னு சொல்லுவா. அந்த டைம்ல வெளியில ஏதோ சத்தம் கேக்குதுன்னு சோ வெளியில வந்து பார்க்கும்போது ஹீஜா அவங்க வீட்டுக்கு முன்னாடி மயக்கம் போட்டு கிடப்பான். சோ ஹீஜா அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹீஜா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க வைப்பாங்க. சோ ஹீஜா வீட்டுல உள்ள ஒரு போட்டோவை எடுத்து பார்ப்பாங்க. அந்த போட்டோ அவங்க பையனோட அப்ராட்ல எடுத்தது. அந்த போட்டோல டேட் மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ அதை பார்க்கும்போது இந்த டேட்டும் காங் போட்டோல உள்ள டேட்டும் சேமா இருக்கிறத நோட்டீஸ் பண்ணிடுவாங்க.
ஹீஜா அம்மா ரூம்ல இருந்து வெளியே வந்ததும் சோ அந்த கப்பை ஹீஜா அம்மாட்ட காமிச்சு, என் ஹஸ்பண்ட் காங் கூட போட்டோல இருந்தது நீங்க இல்லைன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நேத்து பொலிட்டீஷியன் கிம் ஜான் உங்களை பார்க்க வந்ததை நான் பார்த்தேன். எதுக்காக அந்த போட்டோல உள்ள லேடி நீங்க தான் போய் சொன்னீங்கன்னு சோ கேட்பாங்க. ஹீஜா அம்மா சோ முன்னாடி நீல் டவுன் பண்ணிட்டு, ஹீஜா அப்பா கிம் ஜான் தான், அவரால் எனக்கும் ஹீஜாக்கும் நிறைய ஆபத்து இருக்கு, இது உங்க ஹஸ்பண்ட் காங்க்கு நல்லாவே தெரியும். காங் கிம் ஜானோட நெகட்டிவ் சைடை எக்ஸ்போஸ் பண்றதுக்கு என்கிட்ட ஹெல்ப் கேட்டாரு. இதை பண்ணா கிம் ஜான் கிட்ட இருந்து நாங்க இண்டிபெண்ட் ஆயிருவோம்னு காங் சொன்னாரு. அந்த போட்டோல உள்ள லேடி நான் தான் சொல்லி என்ன நடிக்க சொன்னாரு உங்ககிட்ட, அதுக்காக இப்ப என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இங்க கிம் ஜான் செக்ரட்டரி கிம் ஜான்கிட்ட காங்கோட ஆபீஸ்ல இருந்து நம்மள இன்டர்வியூ பண்றதுக்காக கேக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிம் ஜான் ஓகே சொல்லுவாரு. காங் அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் டீடைல்ஸை கலெக்ட் பண்ணி அந்த ஃபயர் ஆக்சிடென்டோடைய விக்டிம் ஹயாக் தான் தெரிஞ்சுக்குவாரு. அந்த டைம் டிடெக்டிவ் ஹேண்ட் இருந்து கால் வரும். காங்கிட்ட ஹேண்ட் சொல்லுவாரு, குவான் வேற யாரும் இல்ல ஜீவாங்கோட பையன் தானே. இதை கேட்ட காங் குவானோட ஜங்க்யார்ட் போய் அவன் பிளேஸ்ல பார்க்கும்போது அங்க காங் அவரோட போட்டோஸ் இருக்கிறத பார்த்து ஷாக் ஆயிருவாரு. இங்க ஒரு லேடி இன்னொரு லேடி தலைமுடியை பிடிச்சு இழுத்துட்டு வரதை குவான் பார்ப்பான். அதுல அடி வாங்குற லேடியோட போட்டோவை ஆல்ரெடி குவான் பார்த்திருப்பான். அது இப்ப குவான் ஞாபகத்துக்கு வரும். வீட்டுல ஹீஜா அம்மா சொன்னதை கேட்டு ஷாக் ஆகி உட்கார்ந்துருக்கிற சோ டேபிள் மேல உள்ள அந்த பர்சன் கொடுத்த கான்டாக்ட் நம்பர் உள்ள போட்டோவை பாக்குற சோக்கு சடனா அந்த பர்சனை குவானோட ஜங்கியார்ட்ல பார்த்தது ஞாபகத்துல வரும். இப்போ நைட் டைம்ல சோ யூரியை பார்க்க வந்திருப்பாங்க. அங்க யூரியோட லேப்டாப்ல யூரி அண்ட் காங் பேசினது பிளே ஆயிட்டு இருக்கும். அந்த அடி வாங்கின லேடி யூரியை பார்க்க வந்திருப்பாங்க. அவங்க யூரியோட அம்மா தான். யூரி அவங்கள பார்த்தோன்னே ரொம்ப பயப்படுவா. சின்ன வயசுல யூரியை ரொம்பவே அடிச்சு ஹார்ம் பண்ணிருப்பாங்க. இப்ப கூட சடனா யூரியை போட்டு அடிப்பாங்க. சோ அந்த வீடியோவை சஸ்பெக்ட் பண்ணாம எந்திரிச்சு போவாங்க. இப்ப அந்த வீடியோல இருந்து ஆடியோ கேட்கும். அதுல காங்கிட்ட யூரி நீங்க என்னையும் சீட் பண்ணீங்களான்னு கேட்கும்போது அந்த போட்டோல உள்ள லேடி நீ இந்த அண்ணுக்கு சோக்கு தெரிஞ்சா பரவாயில்லையான்னு காங் கேட்கறத கேட்ட சோ அங்கேயே பிரேக் ஆகி உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுவாங்க. இது எல்லாமே குவானோட வேலை தான். அந்த ஃபுட்டேஜை சோ பார்க்கணுன்றதுக்காக தான் குவான் அதை ப்ளே பண்ணி விட்டுருப்பான். பிளஸ் யூரியோட அம்மாவை இங்க வர வச்சதும் குவான் தான். உள்ள சோ அழுதுட்டு இருக்கிறத வெளில உட்காந்துருக்கிற குவான் அப்படி வில்லன் மாதிரி பார்த்துட்டு இருப்பான். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நான் நெக்ஸ்ட் எபிசோட்ல வந்து சொல்றேன். Thank you.